ராஜலட்சுமி அவங்க எழுதுகிறாங்க நிறைய. அடுத்து அவங்க குழந்தையும் அந்த குட்டி பையனும் எழுதுகிறான். அவங்க புத்தகங்கள்லாம் அங்கே பின்னாடி காட்சிக்கு இருக்குது, நீங்கள் பாருங்கள். ஆமாம், ரொம்ப கோயில்பட்டியோட அடுத்த மிகச்சிறந்த ஒரு படைப்பாளியாக அவங்க இங்கே இருந்துகிட்ருக்காங்க. வெளியில் அதிகமாக தெரியறதில்ல, அவங்க ரொம்ப அப்படியே அடக்கமாகவே இருப்பாங்க. ஃபேஸ்புக்லலாம் அவங்க எழுதுறதுக்கு பயங்கரமாக வந்துகிட்ருக்கும் கருத்துக்கள்லாம். ஆனால் இங்கே லோக்கலில் வந்து அவங்க அப்படியே எதுவுமே தெரியாத மாதிரி அமைதியாக அப்படியே இருப்பாங்க, பேசுவாங்க.
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஒரு சண்டே அதுவுமா இத்தனை பேர் வந்து இங்கே அமர்ந்திருக்கிறதே ஒரு பெரிய தியாகம்னு சொல்லுவேன் நான். ஒரு விடுமுறைனால, ஒரு கறி விருந்துனால இப்படி வந்து இவ்வளோ பேர் வந்து கீரா மண்டபத்தில் அமர்ந்திருக்கிறதே ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. ஏன்னா நாங்கள் ஒவ்வொரு நாள் ஏதாவது ஒரு கூட்டத்துக்கு வருவோம், பாதி அரங்கம் கூட நிறைஞ்சிருக்காது. ஒரு நாலு சேர் போட்டு நாலு பேர் உட்காந்து இலக்கியம் பேசிட்டு கிளம்புவோம். ஒரு நாள் பார்த்தோன்னா அரங்கு நிறைஞ்சு இருக்கும். அந்த மாதிரி இன்றைக்கி அரங்கு நிறைஞ்சிருக்கிறது மகிழ்ச்சிக்கு ரொம்ப மனசுக்கு ரொம்ப ம நிறைவாக இருக்குது. நாங்கள் அதாவது இப்படி ஒரு அரங்கு வச்சு அதில் இத்தனை பேர் வந்து பேசுகிறதே இந்த காலகட்டத்தில் ரொம்ப முக்கியமான விஷயமா பார்க்குறேன். ஏன்னா நாங்கள் முகநூலில் கிண்டில் வாசிப்பாளர்கள் அப்படின்னு ஒரு குழு இருக்குது. அதில் தான் நாங்கள் அகிலா மேம்லாம் ஃபஸ்ட்டு ஃப்ரெண்டானோம். அந்த குழுவில் கிண்டிலில் நாங்கள் எழுதின புத்தகங்களை வாசிச்சுட்டு மற்றவங்க கருத்து சொல்லணும், அவங்க புத்தகங்களுக்கு எல்லோரும் கருத்து சொல்லுவோம், அதுக்கு புத்தக பரிசு தருவாங்க. அப்படி தான் நாங்கள்லாம் நண்பர்கள் ஆனோம். முத முதல்ல ஆற்று வெள்ளம்லாம் படித்தது அப்போ தான். அப்போ நம்ம அந்த மாதிரி நிறைய முகநூல்கள்லையோ வா வா புலனத்துலேயோ இருந்துட்டு நிறைய இந்த மாதிரி விவாதங்கள்லாம் நடக்குது, குழு விவாதங்கள் நடக்குது, நிறைய புத்தகங்கள் நம்ம வாசிக்கிறோம். அப்படி இருக்கிறப்ப அதை தாண்டி நேரில் வந்து மனுஷங்களை பார்க்குறது, இந்த மாதிரி புத்தகங்களை பற்றி பேசுகிறது, உரையாடுறதெல்லாம் இருந்துக்கிட்டு இந்த நவீன காலகட்டத்தில் இருந்துட்டு அவசியம் இல்லாத ஒரு விஷயமா போயிட்டுருக்கு. அப்படி ஒரு காலகட்டத்துலேயும் இத்தனை பேர் வந்து இந்த மழையோடு வந்து இங்கே உட்காந்துருக்கிறது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. புது முகங்களை பார்க்குறது, புது விஷயங்களை தெரிஞ்சுக்கிறது. சாரு மொழிபெயர்ப்பு நூல்கள்லாம் நான் வாசி மொழிபெயர்ப்பு நூல்கள்னாலே நமக்கு கொஞ்சம் அலர்ஜி தான் வச்சுக்கோங்களேன். கொஞ்சம் கரடு முரடாக எழுதியிருப்பாங்கன்ற மாதிரி இருக்கும், நம்ம தொடவே மாட்டோம். ஆனால் இன்றைக்கி அவங்கள பற்றி, ஐயாவை பற்றி எல்லோரும் பேசுனது, அந்த புத்தகங்கள்லாம் பற்றி பேசுகிறப்ப நமக்கு ஒரு ஆர்வம் வருது, நம்மளும் அந்த புத்தகங்களை வாங்கி வாசிக்கணும், அவ்வளோ எவ்வளோ நல்லா எழுதியிருக்காங்கன்னு சொல்கிறாங்களே, நம்ம அதெல்லாம் பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஒரு ஆர்வம் வருது. அதே மாதிரி நாங்கள் குழுவாக சேர்ந்து என்ன செய்வோம்னா, முதல்ல கிண்டிலில் புத்தகங்கள் போட்டுட்டு இருந்தோம். அப்புறம் ஒருத்தங்க நாங்கள் சிறார் கதைகளுக்கான போட்டி வைக்க போகிறோம்னு சொன்னாங்க. கும்பலாக போய் நாங்கள் சிறார் கதை எழுதினோம். அப்போ இப்போ சிறார் கதைகளாக எழுதிட்டு இருக்கோம். அப்புறம் ஏதாவது ஒரு போட்டி வைப்பாங்க, நாவல் எழுதுறதுக்கு போட்டி வைப்பாங்க, அங்கே போய் நாவலாக எழுதுவோம். கட்டுரை போட்டி வச்சாங்கன்னா போய் கட்டுரைகளாக எழுதுவோம். இப்போது வானதியில் வரலாற்று நாவல் பெண் எழுத்தாளர்கள் எழுதணும்னு சொன்னாங்க. அப்படி போய் வரலாற்று நாவல் எழுதினோம். இப்போ அதை தொடர்ச்சியாக ஒவ்வொரு நம்ம ஊரை சுற்றி இருக்கிற ஒவ்வொரு கோவில், அங்கே இருக்கிற குகை கோயில்கள், இந்த மாதிரி வரலாற்றை தேடி போய் சுற்றிக்கிட்டு இருக்கோம். இந்த மாதிரி நிறைய வாய்ப்புகள் இருக்குது. முன்னாடி இதெல்லாம் நமக்கு தெரியாது. இப்போ நம்ம ஊருக்கிட்டேயே இங்கே ஒரு பல்லவர் ஒரு கோயில் கட்டினாராம், பாண்டியர் ஒரு கோயில் கட்டினாராம். பாண்டியர்கள் மதுரையில் இருந்தாங்கன்னு மட்டும்தான் நமக்கு தெரியும். நம்ம ஊரை சுற்றி சுற்றி இருக்கிற மலையிலெல்லாம் குகை கோயில் கட்டி வச்சுருக்காங்க. அது நமக்கே இப்போ தான் தெரியுது. ஏன்னா இப்போ எங்கள் ஊர் விருதுநகர் டிஸ்ட்ரிக்டில் ஒரு பத்து மலை இருக்குன்னா அந்த பத்து மலையில் எட்டு மலையில் பாண்டியர்கள் குகை கோயில் கட்டி வச்சுருக்காங்க. அறுபதுக்கு மேலே குகை கோயில்கள் கட்டியிருக்காங்களாம். பல்லவர்கள் கூட இந்த அளவுக்கு குகை கோயில்கள் கட்டினது இல்லையா. பாண்டியர்கள்லாம் அவ்வளோ குகையில் குடஞ்சி வச்சுருக்காங்க. ஆனால் நமக்கு தெரியாது. நமக்கு இருந்துட்டு குகைன்னா அது மாமல்லபுரம், பல்லவர்கள் அப்படி தான் நினச்சிட்டு இருந்தோம். அப்போ இந்த மாதிரி திறப்புகள்லாம் இருந்துட்டு சோசியல் மீடியாவாலேயோ இந்த மாதிரி எங்கேயோ ஒரு ஊரில் இருக்க விசாகன் சாருக்கு இங்கே கோயில்பட்டில் இருக்க நம்மளையும் சங்கரன்கோயிலில் இருக்க அகிலாமாவையும் தெரியுதுன்னா அதுக்கு காரணம் சோசியல் மீடியா. அப்போ அந்த சோசியல் மீடியா யுகத்தில் இத்தனை வாய்ப்புகள் நமக்கு இருக்குது. நிறைய விஷயங்கள் தெரிய வருது, நிறைய நண்பர்களை பார்க்குறோம். அத்தனை பேரும் ஒரு இடத்துல இருந்துட்டு வந்து இப்படி மழை நேரத்துலேயும் வந்து கூடி பேசுகிறோம் அப்படின்றது நிச்சயமே ரொம்ப ஒரு நல்ல விஷயம். இந்த மாதிரி விஷயங்கள் இன்னும் தொடர்ந்து நடக்கணும்னு நான் ஆசைப்பட்றேன். நன்றி.